ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the most notorious stalker season 1 episode 9 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும் அண்ட் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காகவும் போக ஆரம்பிக்கும். பட் கதையை கடைசி வர பொறுமையாக பாருங்கள். 12th எபிசோடில் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரிய வரும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the most notorious stalker season 1 episode 9. ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையை நமக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்தோட ஓனருக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ண நம்ம ஹீரோ மயிறு கிட்ட பேசிட்டு இருக்கான். ஹெரால்ட் ஜக்கின்ஸ் அப்படின்னு ஒருத்தர் நம்ம ஹீரோ வந்து மீட் பண்றாரு. உன்னோட வைன் பிசினஸ் நல்லா வந்துட்டு இருக்கு போல அப்படின்னு சொல்லி அவர் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கவும், எல்லாம் என் தாத்தாக்கு தான் thanks சொல்லணும் நம்ம ஹீரோ சொல்றான்.
இந்த
பிசினஸ் பண்றதுக்கு உனக்கு டேலண்ட் இருக்கு போலியோன்னு கேட்கவும், பட் நான் இதையே கண்டினியூ பண்ண போறதில்ல நம்ம ஹீரோ சொல்றான். என் ஹோம் டவுன்ல நடந்ததை பத்தி ஆல்ரெடி தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இன்ஸ்பெக்டருக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், இது ரீசெண்டா எடுத்த போட்டோ, ஹோம் டவுன் அழிச்ச அந்த லார்டு மாதிரியே இது இருக்குல்ல அப்படின்னு அவர் காமிக்கவோ, அது உயிரோட இருக்குன்னு எனக்கும் சந்தேகம் இருந்துச்சு. என் தாத்தா இருந்தப்போ அந்த லார்டோட பாடி இல்ல அண்ட் என் தாத்தாவோட ஆக்ஸோ காணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், மேஜர் கிளான்ஸ் அதை தோக்கடிக்க போயிருக்காங்க.
என்
நார்மல் மான்ஸ்டரா இருந்தா அந்த அபிஸ்குள்ள அது கட்டுப்பட்டு இருக்கும். ஆனா ஓவர் டெத்தையே தோக்கடிச்ச அந்த லார்ட் அது ரேங்க் 13th. So அந்த அபிஸை விட்டு கூட அதால வெளியே வர முடியும். லெவல் 10ல இருக்கிற மான்ஸ்டர்ஸை அதுங்களால கண்ட்ரோலும் பண்ண முடியும். இதே மாதிரி 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்த சில்வர் ஃபிஷ்ஷை ஓவர் டெத்தா தோக்கடிச்சாருன்னு சொல்லவும், ஹியூமன் ஹிஸ்டரிலேயே அதான ஃபர்ஸ்ட் டைம் என் தாத்தா கிளான் தான் அதை டிஃபீட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா, பட் ஆனால் இந்த லார்ட் அது இந்த ஹியூமானிட்டிக்கே ஒரு பெரிய த்ரெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லவும், அப்படியே நம்ம ஹீரோ கண்ணில் ஒரு வெறி தெரியவும், உன்னை பார்க்க ஓவர் டெத் மாதிரியே இருக்கு. நானும் உங்க தாத்தாவும் ரொம்ப க்ளோஸ், அவரோட பெயரை எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அடுத்த வருஷம் உனக்கு 15 வயசு ஆகுது, நீயும் ஒரு சீக்கிரம் ஆகலாம்னு கேட்டுட்டு அவர் கிளம்பவும், ஃபேஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா நான் தான் ஒரு நாள் ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கிரம் ஆக போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான்.
எஃப்
இப்போ ப்ரெசென்ட் டைம் லைனை காமிக்கிறாங்க. ஜஸ்ட் நார்மலா ஆன்சர் பண்ணுங்க, பதட்டப்படாதீங்க நம்ம ஹீரோ சொல்றான். நான் தப்பா ஏதாச்சும் பேசி இன்ஸ்பெக்டர் நம்ம கிளானை ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு கோகா பயந்துட்டு இருக்கான். அப்ப பனிஷ்மெண்ட்டா நீயே சூசைட் பண்ணிக்கோ அப்படின்னு ஆல்மா வேற காமெடி பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வாய முடுங்க நம்ம ஹீரோ பேசியிருக்கும் போது ஒரு பவர்ஃபுல் பிரசன்ஸ் இவங்க சென்ஸ் பண்றாங்க. இன்ஸ்பெக்டர் ஹெரால்டு தான் அங்க வந்திருக்காரு. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நோயல், ஓ கிளான் கிரியேட் பண்றதுக்கான 20 மில்லியனை கட்டிட்டீங்க, பட் உங்களோட அக்கம்ப்ளிஷ்மெண்ட் ரொம்ப கம்மியா இருக்கே அப்படின்னு கேட்கவும், நாங்க ரெண்டு பேரும் பி ரேங்க் ஆக போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றோம். அண்ட் கிளானே ப்ளோ பியாண்ட் இல்லையான்னு கேட்கவும், ஆமா கிளானோட பேரு வேற நம்ம ஹீரோ சொல்றான். அப்ளிகேஷனை நான் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. 12th level லாட ஒருத்தர் தனியாளா கொண்டிருக்கான பேரோட ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் இன்னசென்ட் பிளேடுக்கு இதெல்லாம் சகஜம்பான்னு மத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
எம்
நான் உங்ககிட்ட ஃப்ராங்காவே சொல்றேன், இப்பெல்லாம் மான்ஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இதை இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனால் அண்டர் கிரவுண்ட் மானா ரிவரோட ஃப்ளோ வந்துட்டு ரொம்பவே கிரிட்டிக்கல் கரண்ட்டுக்கு போயிடுச்சு. அது எக்ஸ்ப்ளோர்ட் ஆக இன்னும் ஒரு வருஷம் தான் டைம் இருக்கு. அப்படி நடந்தா பவர்ஃபுல்லான ஒரு ஆபீஸ் கிரியேட் ஆகும் அப்படின்னு அவர் சொல்லவும், உங்களால இதை தடுக்க முடியாதான்னு கோகா கேட்கறான். அதுல இன்டர்ஃபியர் பண்ணா எந்த இடத்துல மானா வெடிச்சு எத்தனை ஆபீஸ் கிரியேட் ஆகும்னே தெரியாது, அப்புறம் மனுஷங்களே இங்க வாழ முடியாம போயிரும்னு அவர் சொல்றாரு. சில்வர் ஃபிஷ்ஷே லாஸ்ட் டைம் கஷ்டப்பட்டு தான் டிஃபீட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் எம்பையர் ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர்ஸை தேடிட்டு இருக்காங்க. 7 ரகாலியாவோ அதுக்காக தான் கிரியேட் ஆயிருக்கு. அண்ட் ஈவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கஸ்ட் ஆளுங்க இருந்தோம் நாங்கள் ஜெயிக்கிறதுன்னு கேரண்டியா இல்லை. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல வீக்கான இந்த மாதிரி கிளான் எல்லாம் அப்ரூவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு அவர் சொல்லவும், அப்படின்னா நான் சாதிச்சுட்டு வந்து பேசுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். தாத்தா மாதிரியே உனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி ஹெரால்டு பாக்குறாரு. அவன் என்னோட பேரனாச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவோட தாத்தா இருந்து பேசுற மாதிரி ஹரால்டுக்கு தெரியுது.
கிளான்
ஆனா ஆரம்பிக்கிறத விட்டு கொடுக்க போறியான்னு கோகா கேட்கவும், முட்டை இது நமக்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நான் ஏன் அதை விட்டு கொடுக்கணும்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
டால் செல்
சில்வர் ஃபிஷ் மணியான மான்ஸ்டர் தோக்கடிச்சதுனால தான் எம்பையர் அட்வான்ஸ் ஆயிடுக்கு. அதோட ஹார்ட் தான் அந்த வாட்டரை சிங்க்ரனைஸ் பண்ணி மொத்த சிட்டிக்கும் சப்ளை பண்ணுது. பீஸ்ட் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கோ அதோட மெட்டீரியல் அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சீக்கர்ஸ் எல்லாம் ஹீரோஸாக பார்க்குறாங்க. நம்ம ரெகாலியால கூடிய சீக்கிரம் ஜாயின் பண்ணணும்னு சொல்லவும் கிளானே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எப்படின்னு கோகா கேட்டா, ஒரு வருஷத்துல ரெகாலியால இருப்போம்னு சொன்னல ஆல்மா கேட்டா, இல்ல இன்னும் 6 மாசத்துல நம்ம ரெகாலியால இருக்கணும், அதுக்குள்ள நம்ம பேரையோ அச்சீவ்மெண்ட்ஸையோ இம்ப்ரூவ் பண்ணணும், ஹிஸ்டரியோட ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர்ல நம்மளோட பேரோ இருக்கும்.
அது
இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுல நமக்கு கண்டிப்பா பத்தாது. ரெகாலியால குயிக்கா ஜாயின் பண்ணோம்னா ஈவன் நம்ம கிளான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்குன்னு ஒரு பேர் இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். Innocent blade 12th great monster தனியால தோக்கடிச்சிட்டா நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. நிறைய மக்கள் கிட்ட இருந்து நமக்கு அட்டென்ஷன் தேவை, அதுக்கான பிளானை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நோயல் நீங்க உங்க அட்வான்ஸ் பண்ற ஸ்ட்ராட்டஜிஸ்டா சூஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லவும், ஆமா நம்ம ஹீரோ சொல்லவும் இப்போ அட்வான்ஸ்மெண்ட் ரிச்சுவல் ஆரம்பிக்கிறாங்க. டாக்கர் ஸ்கில்ல இப்போ நம்ம ஹீரோ ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி பி ரேங்க்குக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கான். இந்த ஸ்கில் மூலியமா பேட்டில் நம்ம ஹீரோவால ஃபாஸ்ட் திங்கிங் பண்ணி அடுத்த என்ன நடக்க போதுன்னு அக்யூரேட்டா கால்குலேட் பண்ண முடியும். இங்க அந்த இன்னசென்ட் பிளேடு தான் காமிக்கிறாங்க. சுப்ரீம் டிராகன் கிளானோட சப் மாஸ்டர் இங்க என்ன பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்கவும், நோயல் ஸ்டோலன் உன்னை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு இன்னசென்ட் பிளேடு சொல்றான். Pandemonium Leo, king slayer, supreme dragon சேர்ந்த விக்டர் அண்ட் இன்னசென்ட் பிளேடு, என் பேர்லயே இவங்க 3 பேர் தான் ரொம்ப ஃபேமஸ்.
கேப்
கேம்பினோ ஃபேமிலியாவே நீ தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நம்ம விசாரிக்கும், அதெல்லாம் ஜஸ்ட் ரூமர்ஸுங்க நம்ம ஹீரோ சொல்றான்.
அதோ
அதோட பாஸோ கோயின்சிடென்ட்டாவா மாறி இருக்கான் அப்படின்னு சொல்லி இன்னசென்ட் பிளேடு கேட்கவுமே, என்னை பத்தி நிறைய டீட்டெயில் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா என்ன ரெக்ரூட் பண்ண வந்திருக்கீங்க போல நம்ம ஹீரோ கேட்கவும், அட உன்கிட்ட எதையுமே மறக்க முடியாது போலயே, சுப்ரீம் டிராகன்ல ஜாயின் பண்றியான்னு கேட்டா முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
சுப்
முடியாதுங்கிற ஆப்ஷனை நான் என்னைக்கும் ஏத்துக்கிட்டதில்லை அப்படின்னு நம்ம சொல்லவும், நான் யாருக்கு கீழேயும்லாம் வேலை பார்க்க போறது கிடையாது, ஒருவேளை நான் ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்கணும்னா அவர் இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கணும். விக்டருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, லியோ அண்ட் நீ உங்க 2 பேர்ல யார் ஸ்ட்ராங்கஸ்ட், லியோவோட ஸ்ட்ராங்கஸ்ட்னு ப்ரூவ் பண்ணு நான் உனக்கு கீழே வேலை பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், லியோவும் நானும் ஃபைட் பண்ணா யாராச்சும் ஒருத்தர் செத்துருவோம், அது முடியாதுன்னு இந்த இன்னசென்ட் பிளேட் பயப்படுறான். எப்போ நீ ஸ்ட்ராங்கஸ்ட் ஆகுறியா அப்போ வந்து என்ன மீட் பண்ணு நம்ம ஹீரோ கிளம்பிருந்தான். ஜேக் தானே கேபிட்டலோட செகண்ட் பெஸ்ட் ஹீரோன்னு சொல்லவும், என்ன சொன்ன நான் செகண்ட் பெஸ்ட் ஹீரோவா, அப்போ ஃபர்ஸ்ட் யாரை நம்ம கேட்கவும், அது லியோ தானே நாங்கள் இருக்கிற சொல்லவும், லியோவை விட ராவிக்கு நீ எப்படா பார்த்து அவனை அடிச்சு போட்டுருதான். இந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடி கிளான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இங்க ஆல்மாவும் லேசியாவும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. லேசியா திரும்பவும் வின் பண்றா. உன்னோட கிளாஸ் அசாசின்ங்கிறதுனால ஃப்ரண்ட் லைன்ல ஃபைட் பண்ண உனக்கு செட் ஆகாது அப்படின்னு லேசியா சொல்றா. அண்ட் ரியர் ஜாப் எப்படி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்கோ பேட் சைவியோவோ காமன மைண்டோ இல்லைன்னா ஃபைட் பண்ண முடியாதா, அதே மாதிரி தான் இதுவும். உங்க பார்ட்டியில ஃப்ரண்ட் லைன்ல ஃபைட் பண்ண கண்டிப்பா நோயில் யாரையாச்சும் நேரம் தேடிட்டு இருப்பான் அப்படின்னு வா சொல்றா. இன்னொரு எல்ஃபும் அந்த இடத்துக்கு வரா. லேசியாவும் இந்த பொண்ணு ஒரே எல்ஃப் வில்லேஜ்ல தான் இருந்திருக்காங்க. அண்ட் இந்த எல்ஃபுமே ஒரு சீக்கர் தான். இதே என்னோட ஃப்ரெண்டு ஆல்மா அப்படின்னு சொல்லி அவ இன்ட்ரடியூஸ் பண்றா. இது ஒஃபிலியா விங்டு நைட்ஸை சேர்ந்தவா. இவளும் என்ன மாதிரி ஒரு ஆர்ச்சன் லீஷியா சொல்றா. லான்சர் கைம், சமணர் பாக்லாவ், அப்புறம் இதுதான் எங்க லீடர் லியான் அப்படின்னு சொல்லி ஒஃபிலியா explain பண்றா. உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணா எப்படாலும் கேளு, நீ லீஷியாவோட ஃப்ரெண்டுனா எங்களுக்கும் ஃப்ரெண்டு தானே ஒஃபிலியா சொல்றா. அப்புறம் அந்த வியோட அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த நொயல் ஸ்டால் மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், அவன் டீம்மேட்ஸையே ஸ்லேவா வச்சிருக்கான், மாஃபியா கூட அவனுக்கு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு ஒஃபிலியா சொல்லவா ஆல்மாவா அமைதியா கேட்கறா.
ஒஃபிலியா ரோமர்ஸை கேட்டுட்டு ஒரு பர்சனை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, நீ நேரில் பார்த்துட்டு பேசணும் அப்படின்னு லியான் திட்டுறான். வெங்கட நைட்ஸ் பார்ட்டி கிளம்பவும் ஒஃபிலியா சொன்னதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் லீஷியா சொன்னா. பரவாயில்ல அவ உண்மையை தானே சொன்னா அப்படின்னு ஆல்மா சொல்றா. ஊர்ல இருக்கிற பீரங் பார்ட்டி எல்லாரோட லிஸ்ட்டையும் நம்ம ஹீரோ வந்து லோக்கி மூலியமா கலெக்ட் பண்ணிருக்கான். வெங்கட நைட்ஸுங்கிற ஒரு குரூப் நிறைய ரெப்புடேஷன் வச்சிருந்தோம்னு ஏன் கிளானை ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த லியான் ரொம்பவே ஃபேமஸான ஆளு, பீரங்க்லேயே இவன் தான் பெஸ்ட். ஓ சாரி, இப்போ நீயும் பீரங்க்ல தானே இருக்க, மறந்துட்டப்பான்னு லோக்கி சொல்றான். சரி பாராட்டினது போதும் நம்ம ஹீரோ இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு போறான். இங்க லியானோட பார்ட்டி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு வீக்னஸ் இருக்கும், வீக்னஸ் இல்லாத ஆளுங்களே கிடையாது. இன்னசென்ட் பிளேடோ அதே கதை தான். நம்ம ஹீரோ சொல்லவோ பாஸ் ஏன் வில்லத்தனமா சிரிக்கிறீங்க அப்படின்னு லோக்கி கேட்கறான். ஏன்னா டாப்ல இருக்க போறது நான் தான், என்னை தடுக்க யாராலையும் முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஒரு பக்கம் ஊர்லயே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இன்னசென்ட் பிளேட் அப்படிங்கிறவனை லியோ கூட ஃபைட் பண்ணி நீ ஸ்ட்ராங்கஸ்ட்னு ப்ரூவ் பண்ண நம்ம ஹீரோ கோர்த்து விட்டுட்டான். இப்போதான் நம்ம ஹீரோ டீம் பி ரேங்கே வந்திருக்காங்க. இத்தனை வருஷமா பி ரேங்க்ல பெஸ்ட்டாக டாப் பிளேயர்ஸாக இருக்கிறவங்கள நம்ம ஹீரோ டார்கெட் பண்றான். என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.